அனைத்து நாளிதழ் மற்றும் காட்சி ஊடக நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நடைபெற இருக்கின்ற ஈரோட்டு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை வேட்பாளர் மேனகா நவநீதனை ஆதரித்து ஏறக்குறைய இருபத்தி ஐந்து தமிழர் அமைப்புகள் மொழி, இனம், நிலம் என்று ஆங்காங்கே போராடி கொண்டு, அதாவது தேர்தல் களத்திற்கு அப்பாற்பட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழர் அமைப்புகளை ஒன்று திரட்டி இருக்கிறோம். ஒன்று திரட்டி தேர்தல் களத்தில் இறக்கியிருக்கிறோம். இதற்கிடையே காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு களத்தில் நிற்கக்கூடிய ஐயா இளங்கோவன் அவர்கள் மிகுந்த முதிர்ச்சியடைந்த ஒரு தலைவர். ஆனால் அவர் அவங்க அவர்களுடைய காங்கிரஸ் கட்சி இந்தியாவினுடைய ஆட்சி பீடத்தில் இருந்தபோதுதான் ரெண்டாயிரத்தி ஒம்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்து முடிந்தது. அந்த இனப்படுகொலைக்கு எல்லா வகையிலும் அன்றைய காங்கிரஸ் அரசு பேருதவியாக இருந்து பொருளுதவி, ஆயுத உதவி, உளவுத்துறை உதவி என்று எல்லாமே வழங்கி நம்முடைய தமிழ் இனத்தை அழித்து ஒழித்த அந்த நடவடிக்கைக்கு இந்திய அரசு துணை நின்றது. அந்த சூழ்நிலையில் அகதிகளாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் சிங்கள இராணுவத்திடம் சரணடைந்தார்கள். அப்போது அந்த மக்களோடு மக்களாக அகதியாக வந்த விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் மேதகுவே பிரபாகரனுடைய இளைய மகன் பச்சிலம் பாலகன் பாலச்சந்தரை சிங்கள இராணுவம் பிடித்து வைத்து ஓரிடத்திலே உட்கார வைத்து ரொட்டி துண்டை கொடுத்து சாப்பிட வைத்து நெஞ்சிலே சுட்டு கொன்றார்கள். அந்த செய்தி தமிழகத்தையும் தாண்டி இந்தியாவையும் தாண்டி உலகத்தை உலுக்கியது. மனித உரிமை அமைப்புகள், உலகெங்கும் உள்ள மனிதநேய அமைப்புகள், மனிதநேய பற்றாளர்கள்லாம் கண்டனம் தெரிவித்தாங்க. நம்முடைய முதலமைச்சர் அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டோடு இருந்தாலும் கூட அவரிடத்திலே கேட்கிற பொழுது எனக்கு முழுமையான செய்தி வரவில்லை, முழுமையாக நான் தெரிந்து கொண்டு என்னுடைய கருத்தை சொல்கிறேன் என்று நாகரிகமாக சொன்னார்கள். அடுத்த நாள் பாலச்சந்தருடைய மரணத்தை கண்டித்து, அந்த படுகொலை கண்டித்து கடுமையான ஒரு அறிக்கை கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு நாகரிகமான சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. எல்லா கட்சித் தலைவரும் கண்டித்தார்கள். ஆனால் இன்றைக்கு வேட்பாளர் இருக்கக்கூடிய இந்த இளங்கோவன் சிங்கள இராணுவம் சுட்டு ஒரு சிறுவன் இறந்தான் என்ற செய்தி கிடைத்தது. அவன் பிரபாகரன் மகன் என்றவுடனே மற்றெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன்.
பெரிய மகிழ்ச்சி அடைந்தேன்னு வெளிப்படையாக சொன்னார். இது மனித பிறவியாக இருக்கக்கூடியவ யாரும் சொல்ல முடியாத ஒரு சொல்லை சொன்னார். ஆனால் இன்றைக்கும் விடுதலை புலிகளை ஆதரிக்கக்கூடிய, தமிழீழ விடுதலையை ஆதரிக்கக்கூடிய தலைவர் பிரபாகரனை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அவருடைய படத்தை போட்டு போராட்டம், பொதுக்கூட்டம், மாநாடுகளை சோரட்டி வெட்டக்கூடிய தமிழர் கட்சிகளை மட்டும் நான் கேட்கிறேன், மற்ற கட்சிகளை கேட்கல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அன்பு தம்பி தொல் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி தி வேல்முருகன், ரெண்டு பேரும் இந்த இளங்கோவனை எப்படி ஆதரிக்கிறார்கள் என்பதுதான் இப்போ வினா. எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நாகரிகமாக சொல்லிட்டார், நான் போட்டியிடவும் இல்லை, யாரையும் ஆதரிக்கவும் இல்லை என்று. அந்த நிலைப்பாடு எடுத்தால் கூட வரவேற்கலாம். ஆனால் பிரபாகரனின் மகன் என்று தெரிந்த பிறகு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன் என்று சொன்ன ஒருவரை எப்படி இவர்கள் ஆதரிக்கிறார் ஆதரிக்கிறார்கள் என்பதுதான் வினா. அவர்கள் தங்களுடைய ஆதரவை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று இந்த நம்முடைய பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் கேட்டுக்கொள்கிறேன். மற்ற தமிழர் அமைப்புகள், இப்போ இருபத்தைந்து அமைப்புகளை ஒருங்கிணைச்சிருக்கிறோம். இன்னும் ஒருங்கிணைப்புக்குள் வராத மற்ற தமிழர் அமைப்புகளையும் ஈரோட்டு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரிக்க முன் வருமாறு உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.